ஹலோ மக்களே, பிக் பாஸ் லைவ் ஸ்ட்ரீமில் பார்த்தீங்கன்னா நம்ம திவாகரை போட்டு பிரவீனும் கானா வினோத்தும் போட்டு பயங்கரமாக கலாய்ச்சிட்டு இருக்காங்க. முதல்ல ஸ்டார்டிங் வந்து ரொம்ப கொஞ்சம் ரிலாக்ஸாக எடுத்துக்கின்னு அவங்க அவரும் வந்து எதுவுமே பேசவே இல்லை. ஆனால் வினோத் ஓரளவில் வந்து கண்ட்ரோல் ஆகிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து வீடெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஒரே ரூமில் போட்டு அடிச்சிட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பிரவீன் வந்து பயங்கரமாக வந்து கலாய்க்கிறாரு. யாருன்னா நம்ம திவாகரை. ஓரளவுக்கு மேலே அவ்வளோ தாங்க முடியல அவரால். பயங்கரமாக வந்து போட்டு அவரும் திட்டி விட்டுறாரு. பாக்ஸ்லாம் எட்டி வச்சு ஒரு என்ன சொல்ற ஒரு ஆக்ரோஷமாக ஆகிட்டாரு நம்ம திவாகர். பிரவீனும் சொல்ல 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 வந்து கேட்கவும் மாட்டுறாரு. ரொம்ப கலாய்ச்சிட்டு இருக்காரு அவர் போட்டு அந்த பாம்பு போடுறது, இது போடுறது, கரடி பொம்மை என்னென்னவோ சொல்லிட்டு இருக்காரு. ஒரு ஒரு டைமில் வந்து விட்டா அழுதுருவார் போல், அந்த மாதிரி சுச்சுவேஷன் ஆகிட்டாரு. இன்னும் இன்னும் அவர் அடங்கவே இல்லை, இன்னும் கலாய்ச்சின்னு தான் இருக்காரு. ஆனால் திவாகர் வந்து மட்டும் ஒரு சைடில் போயிட்டு ஓரமாக உட்காந்துட்டாரு. கேமரா முன்னாடி நின்றுக்கின்னு பிக் பாஸ் நான் உங்ககிட்ட பேசணும் பேசணும்னு சொல்லிட்டு வர்றாரு.